இந்த டோர்னமெண்டோட semi final match LMCC Sathyamangalam versus MSP ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் மாதவன், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Firas. First one low full toss, ஃபாஸ்ட்டாக வந்த காரணத்தினால கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. சிங்கிளோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் மாதவன், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Firas. First one low full toss, ஃபாஸ்ட்டாக வந்த காரணத்தினால கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. சிங்கிளோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே ஜீவா வச்சு ஒரு டாட் பால், ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் செம்ம பேஸில் போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கு அப்பீல் பண்ணாங்க, ஆனால் ஸ்டெம்பில் படலைன்னு நினைக்கிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்பு லைனில் வந்திருக்காரு. லெக் கட்டர் வேரியேஷன் டாட் பாலாக மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் விவேக் மோகன் இருக்காரு. நல்லா ஸ்டாப், அகைன் ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார், ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காரு. வித்தவுட் பவுண்ட்ரிஸில் எல்லா மேட்சும் போலவே இந்த மேட்சும் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். முதல் ஓவருக்கு 3 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் விவேக் மோகன். ஃபர்ஸ்ட் ஒன் வர விட்டு அடப்பாத்தாரு, ஒயிட் கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ரீபால் பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்லா டேக்கன் கீழே குத்தி வந்துச்சா என்னங்கிறதான் செக் பண்ணுவாங்க. ரன் அவுட்டாகவும் அதுக்கு இடையில மாற்றிட்டாரு பிரகா. விக்கெட்டு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான try, super delivery dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு இன்சைட் அவுட்டு. அங்கே ஃபீல்டர் வச்சுருக்காங்க. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு ஃபீல்டர். அதை விட ஃபாஸ்ட்டாக 2 பேட்ஸ்மேன்ஸ் ஓடி இருக்காங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. விட்டு பிடிக்க தான் பார்த்தாரு ஃபீல்டர். சிங்கிள். பாலோட next one 2 delivery chance for சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைங்க பட்சத்தில் கம்ஃபர்டபுள் 2வாக மாற்றிட்டாங்க. 2 ஓவருக்கு 9. தேர்ட் ஓவர் போட அங்கே சிஜிலிப்பா பேட்டில் நிற்க இருந்துச்சு. பின்னாடி இந்த பிள்ளை நல்லா ஸ்டாப் டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கலைங்க ஸ்டெம்பில். Single. Next one low full toss. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ரஞ்சித் இருக்காரு ஃபீல்டர். தெளிவான த்ரோங்க, நிதானமாக த்ரோவை அஸ்டான்னு சொல்லலாம். இங்கே விக்கெட் இழக்கிறாங்க ரன் அவுட்டில். பொன்னம்பல ஒரு ஒய்டு. தேர்ட் ஒன் ரீபால் ஃபுல்லாக மருகி வந்தார். குயிக்காக டெலிவரி செம்ம பேச போட்டிருக்கான்னு சொல்லலாம் இங்கே சிஜிலிப்பா. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா இங்கே பிரகாஷ். பின்னாடி தேர்ட் மன்ல fielder. Single. Next one out to யாக்கிங் விட்டே கொடுக்காத பந்து. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிஜிலிப்பா ஃபாஸ்ட்டாக விரட்டி போயிட்டாரு. நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விரட்டி சூப்பராக அடிச்சாருங்க. பால் ஆஃப் சைடு போட்ட காரணத்தால அந்த பக்கமே ஆட்டான்னு சொல்லலாம். ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு இங்கே, தேவையான ஒரு பவுண்ட்ரி.
3 ஓவருக்கு 17, நாலாவது ஓவர் கூட. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். நேருக்கு நேர் பவுலரால் பிடிக்க முடியல, கையில் உரசிட்டு போயிருக்கு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடித்தார். அங்கே பாலாக இருக்கார் ஃபீல்டர். ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்களான்னு பார்த்தா புல்லட் பேக த்ரோ பாலா கிட்டே இருந்து, அதன் காரணமாக இங்கே சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேக்கிங் லென்த் அதையும் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ரஞ்சித் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தவறான பந்து, அதை ஃபீல்டராலையும் ஸ்டாப் பண்ண முடியல குயிக்கராக போன காரணத்தினால பவுண்ட்ரி. 4 ஓவருக்கு 25, அஞ்சாவது ஓவர் கூட எங்கள் இருக்கா. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. டாட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு இந்த ஓவரை. Second one low full toss கவர்ஸில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே போட்டாங்க கம்ஃபர்டபுளாக 2 ரன். தேர்ட் ஒன் ஒட்டம் லைனில் வந்திருக்காரு. அங்கேயும் ஃபீல்டர் இருக்காங்க. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரன் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா ரெண்டாவது ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6க்கு வாய்ப்பான்னு பார்த்தா லைனில் வச்சு பூசிட்டாங்க. ஆனால் கேட்சை நல்ல ஷாட் மாதிரி தான் இருந்துச்சு, ட்ராவல் ஆகலை. ஹால் லக். பாலோட ஃபிஃப்த் ஒன் கேட்டுக்கு வாய்ப்பாக பின்னாடி இருந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. டேரக்ட் கிட்டு அங்கே அடிக்கல, அங்கே அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொண்டு போயிட்டே அடிச்சாருங்க. எப்படியோ அந்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்துட்டாங்க. ஒரு 3 அட்டம்ல கேட்சுக்கு சான்ஸ் இருந்துச்சு, ரன் அவுட்டுக்கு சான்ஸ் இருந்துச்சு. அந்த ரெண்டில் ரன் அவுட் ஆகிட்டாரு. லாஸ்ட் ஒன் மோர் இந்த ஓவரில் தெளிவாக ஆடி இருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. போயிட்டாருங்க, ஃபாஸ்ட்டாக போயிட்டாருங்க ரஞ்சித். நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். 32. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் மணி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பால் பம்பாயிருதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. ஒரு பவுண்ட்ரி. கடைசி ஓவரில் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு எங்க பாலோட தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தாங்க. குயிக்கராக போட்ட காரணத்தினால கனெக்ட் பண்ண முடியல. அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு. வந்து எடுக்கிறதுக்குள்ளே கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் மாற்றிட்டாங்க. 2 ரன். மூணாவது ரன்னு கால் பண்ணி அங்கே அடித்து பார்க்குறாங்க. பிடிச்சி அடிக்கலைங்க. What an effort. அங்கே செம்ம டைவு கடைசி நேரத்தில் போட்டிருக்காரு. பிடிச்சும் அடிக்கல. 3 ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது கண்டிப்பாக தாண்டி போகும். 6 போயிருக்கு. குவாலிட்டியான ஒரு 6 இங்கே கவர்ஸில் பதிவு பண்ணியிருக்காரு.
சூப்பரா அடிச்சார்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காரு. அந்த எண்ணில் விக்கெட்டை மாற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருதா? இல்லை, ரிமைனிங் பால் இருக்குது. சக்கர்பைஸ் விக்கெட்டுக்காக ஆயிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் சப்போர்ட் பண்ணி போனார். நல்லா டேக் ஆனாங்க சிஜிலிப்பா. விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. 46 அடிச்சிருக்காங்க. LMCC Sathyamangalam 47 target. பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. செம்ம சாங் பவுலிங் லைனப்பு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எல்லா மேட்சும் பவுலிங்னால தான் அவங்க மேலே ஏறி வந்திருக்காங்க செமி வரைக்கும். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க இந்த மேட்சுங்கிறத. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் விக்கி, ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் பிரணவ். குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பின்னாடி ஃபீல்டரை ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. அங்கே அடிச்சிருக்காங்க. விக்கெட் ஆகலைங்க, ஆனால் உள்ளே போயிட்டாரு. சிங்கிள். பாலோட next one Praka on strike. Full toss ball திருப்பி விட்டுருக்காரு. ஆனாலும் ஃபீல்டர் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நல்லா ஸ்டாப் ஃபீல்டர். ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க. பாலோட next one low full toss again அதே ஃபீல்டர்கிட்ட போயிருக்கு. இந்த முறை டபுள் வர்றாங்களான்னு பார்த்தா குயிக்கராக இருப்பார் ஃபீல்டரும். Single. Next one chance for சரியான ஹைட்டு, விண்டிக்கே இழுத்துட்டு போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு. இங்கே 6. பிரணா பேட்டில் இருந்து வர்ற இந்த கிரவுண்டில் முதல் 6. நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இந்த முறை கேட்சுக்கு வாய்ப்பா? எஸ், நல்லா டேக்கன். 6 அடித்த பேட்ஸ்மேனா அடுத்த பால்ல விக்கெட் எடுத்து ஸ்வீட் ரன்ஸ் கொடுத்துருக்காரு இங்கே விக்கி. விக்கெட்டோட இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஏண்டா ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் 10 run அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட இங்கே சோமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்சிருந்த ஃபீல்டர்ட்டே போயிருக்கு. சிங்கிள். அவளோட நெக்ஸ்ட் ஒன். அவளோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு வர முடியுதான்னு பார்த்தா 3 ஃபீல்டர் போனாங்க. யாருமே கேட்சை பிடிக்க முடியல. 3 ஃபீல்டருக்கு நடுவில் விழுந்திருக்கு. 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு leg cutter variation dot ball. Next one நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். நல்லா stop single. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் பிடிக்க முடியலங்க, தாண்டி போயிடுச்சு அவரை. பிரகா பேட்டில் ஒன் மோர் சிக்ஸை பதிவு பண்ணுறாரு இந்த டோர்னமெண்ட்டில்.
Next one excellent delivery. இங்கே டாட் பால். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 20. தேர்ட் ஓவர் போட இங்கே விக்கி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஓய்டு போயிருக்கு. First one ரீ பால், chance for height போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் தாண்டி போயிட்டாருங்க. அவனே சூப்பரான ஒரு 6 சிஜிலிபா பேட்லேருந்து. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. பிகின் ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. 2 மூணாவது ரன்னும் கால் பண்ணியிருக்காங்க. 3 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே பின்னாடி ஃபீல்டர் நல்லா டேக்கன். பிரிகாவோட விக்கெட்டு இங்கே இழக்கிறாரு. எல்லா மேட்சும் ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்த பேட்ஸ்மேனோட விக்கெட். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் பாலா தட்டி விட்டு குயிக்கர் ரன்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாரு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக தட்டி விட்டு பாலா இங்கே சிங்கிளை மாத்துறாரு, ஸ்ட்ரைக்கை மாத்துறாருன்னு சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி. சிஜிலிபா வச்சு ஒரு டாட் பால் போட்டிருக்காரு. இங்கே விக்கி டாட்டோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. டாட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறான்னு சொல்லலாம். செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக எட்ஜ் வாங்கி தான் போயிருக்கு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் டு யாக்கிங் செம்மையாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். வித்தே கொடுக்காத பந்து கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து பாக்ஸில் போட்டார். டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர், அதை தெளிவாக கணிச்சு அடிச்சிட்டாருங்க நேருக்கு நேர். கண்டிப்பாக அதை தாண்டி போயிடும். ஒன் மோர் சிக்ஸை பதிவு பண்ணுறாரு இங்கே சிஜிலிப்பா. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் சிங்கிள். மிட் விக்கெட்டில் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. பவுண்ட்ரி போயிருந்தா அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாங்கன்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டர். சிங்கிள். 40 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ஓவருக்கு 7 அடிக்கணும். இந்த ஓவர் போட விக்கி ஸ்ட்ரைக்கில் பாலா லெக் கட்டை நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Second one low full toss நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் ஸ்லோயர் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. அதன் காரணமாக டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். Leg bye, no run. Next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் தெளிவாக லைனில் வச்சு கேட்சை பூச்சிட்டாங்க. சிஜிலிப்பாவோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் விவேக் மோகன் தெளிவாக பேட்டை பார்த்து தட்டிட்டு போயிருக்காங்க. சிங்கிளான்னு பார்த்தா எஸ் சிங்கிள்.
ரெவன்யூ இருக்க பாலுக்கு 5 அடிக்கணும். Tharani on strike. Wide. Next one அடிச்சாருங்க. இங்கே வின்னிங் ஷாட்டாகவும் மாற்றுவார்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஆறோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி முதல் அணியாக எங்கள் ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க.